ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட் என்ன டின்னர்னு பார்க்கலாம். நைட் இன்றைக்கி பச்சைப்பயிறு சாதம் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்துருக்கிறேன். எடுத்தது இப்போ அது 4 விசில் விட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா சாப்பாடு எப்படி செய்கிறதுன்ட்டு இப்போ வாங்க போகலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், மிளகா, சீரகம், பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், எல்லா பொடியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு 4 விசில் விட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கிற பச்சை பயிரை இதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. மூடி போட்டுடலாம். 3 விசில் விட்டுட்டு எடுத்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ சூப்பரான மணக்க மணக்க பாசிப்பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.